Om Sairam. என் அன்பு குழந்தையை, எத்தனை சோதனைகளை நீ பார்த்தாலும் என் சாயி பார்த்து கொள்வார் என்று போராடி வா. மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நீ இப்போது உன் மனதில் பேசிக்கொண்டிருப்பது எனக்கு கேட்கவில்லை என்று மட்டும் நினைக்காதே. பள்ளத்தில் விழுந்தால் உன்னை உயர்த்தி காட்டி தூக்கிவிட்டு விடுவேன், அதற்கெல்லாம் கவலைப்படாதே. நான் எதிர்க்கும் போது நீ எதற்கு உன் மனதில் வீணான பயம் தோன்றுகிறது என்று எனக்கே தெரியவில்லை. நீயும் நினைக்கிறாய் பயப்படக்கூடாது, என் சாய் இருக்கிறார் என்று. ஆனால் அதனையும் மீறி உனக்கு ஏதோ ஒன்று உன் மனதை உறுத்தச் செய்து எப்படி இதிலிருந்து மீளுவேன் என்று பயத்தோடு புலம்பிக் கொண்டு பயப்பட்டு கொண்டு அழுது கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பயப்படாதே. யாரெல்லாம் உன்னை திட்டினார்களோ அவர்கள் முன்பு நீ நன்றாக வாழும் காலம் வந்துவிட்டது. யோசித்துப்பார். கண்திறக்காத சின்ன குஞ்சு கூட வழியே இல்லாத ஓட்டை உடைத்து கொண்டு வெளியே வரும்போது வழிகள் நிறைந்த வாழ்ந்த உலகத்தில் விழியிருந்தும் வழி தெரியாமல் ஏன் தவித்து கொண்டிருக்கிறாய்? கண்திறந்து பார். நாம் இப்போது எந்த இடத்தில் இருக்கிறோம், நமக்கான பொறுப்புகள் என்ன என்று உணர்ந்து விடு, போதும். அதுவே உன் வாழ்க்கையை தெளிவாக்கிவிடும். வாழ்க்கை என்பது ஒரு கேள்விதான், ஒரு கேள்விக்குறிதான். யாரும் அதுக்கு பதில் தர முடியவே முடியாது. நடப்பது நடந்து கொண்டுதான் இருக்கும். எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது. காலம் ஒரு சிலவற்றை தான் உணர்த்தி காண்பிக்கும். நன்றாக வாழும் போதே கஷ்டப்படும் காரியங்களையும் பழக கற்றுக்கோ. அனைத்து சூழலுக்குமே உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஏற்றம் இரக்கம் நிறைந்த வாழ்க்கையில் நிறைய கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் பல வகைப்பட்ட தருணங்களை தாண்டித்தான் நீ வாழ்ந்து வந்து கொண்டிருக்கிறாய். எத்தனை தருணங்களை பார்த்தாய், ஆனாலும் சரியான வழிமுறையில்தான் வந்து கொண்டிருக்கிறாய். உன் சாயி உன்னை செப்பனிட்டு கொண்டிருக்கிறேன். நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை, ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உண்மை. பொறுமையாக காத்திரு, உனக்கான நேரம் வரை பொறுமையாக காத்திரு. அந்த பொறுமைக்கு உனக்கு மதிப்பு கிடைக்கும். நிறைய பேர் நிறைய பொக்கிஷங்களை தொலைத்து கொண்டு குப்பைகளை தலையில் ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கோமாளிகள் தான்.
எந்த இடத்தில் அமைதி காக்கும் என்று நீ தெரிஞ்சுக்கோ. அமைதி ஒரு சில இடத்தில் நல்ல நல்ல விஷயங்களை செய்து காட்டும். ஒரு சிலவற்றை ஒத்தி போட்டு விடு. உன்னால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இல்லாதனால் தான் ஒத்தி போடுகிறாய். அந்த அது அந்த நேரத்தில் அதை ஒத்தி போடக்கூடாது. நீயாக நினைத்து கொள்வது அது ஒரு சோம்பல். உன் உடல் களைப்பாக இருக்கிறது ஏன்? அந்த சோம்பலின் காரணமாகத்தான். உன் உள்ளம் களைப்பாக இருக்கிறது ஏன்? ஒரு சிலவற்றை ஒத்த ஒத்துழைக்க மறுக்கிறது உன் மனமானது. மண்ணில் உள்ள மண்புழுக்கு கூட தெரிகிறது தன்னுடைய நகர்வால் தான் மண்ணுக்கு பயனென்று. உண்மைதானே? வெற்றிக்கான வாய்ப்பை நான் தருகிறேன். கடின உழைப்பு மட்டும்தான் வெற்றியை தரும். பறப்பதற்கு வானம் இருக்கிறது. சிறகுகளுக்கு காத்திருந்து சிறைப்பட்டு இருக்கக்கூடாது. பறந்து கொண்டே இரு, பறக்க முயற்சி செய். அப்படி பறக்கும்போது சிறகுகள் வரும்போது அதையும் பயன்படுத்திக்கோ. உன்னுடைய உழைப்பு தான் விலை மதிக்க முடியாத ஒன்று. காலம் வரும்போது எதை கூட்டிக் கொண்டு வர வேண்டுமோ அதை கூட்டிக் கொடுத்து விடும். சிலரோட துன்பமும் சிலரோட இன்பமும் அற்பமான வாழ்க்கை என்று, சிலரோட அவமானமும் சிலருக்கு வெகுமானமும் தெரியும். நான் சொல்ல வருகிறது புரிகிறதா? ஒரு சிலரோட அற்பரோட வாழ்க்கை என்ன தெரியுமா? சிலரோட அவமானம் சிலருக்கு வெகுமானமாக தெரியும். சிலரோட துன்பமோ சிலருக்கு இன்பமாக தெரியும். சிலரோட அழுகையோ சிலருக்கு சிரிப்பாகத்தான் இருக்கும். எங்கே சிரிப்பார்கள் பார். நீ அழுதால் சிரிக்கும் கூட்டம் இருக்கிறது. நீ துன்பப்பட்டால் இன்பப்படும் கூட்டம் இருக்கிறது. நீ அவமானப்பட்டால் அதை வெகுமானமாக ஏற்கும் கூட்டமும் இருக்கிறது. தெள்ளத் தெளிவாக விளக்கிவிட்டேன். யார் வேண்டுமானாலும் எதையும் கலங்கடித்து விடுவார்கள். ஆனால் அவர்கள் மனமும் கலங்கியதுதான் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அழகாக நதி அழகாக இருந்தால் தானே நன்றாக இருக்கும். கலங்கினாலோ சேறு இருக்கும், சேரில் புதைகுழி இருக்கும். முடியாது என துவண்டு விட்டால் படிகள் கூட தடைகளாகிவிடும். தொல்லைகள் பல வந்தாலும் குழந்தையைப் போல கபடம் இல்லாத மனதோடு நல்லதை நினைத்து நீ முன்னேறி வா. வண்ணத்து பூச்சிகளைப் போல இரு.
வண்ணத்து பூச்சி ஒரே இடத்தில் அமர்ந்திருக்குமா? இல்லை. ஒரே பூவில் இருக்குமா? இல்லை. முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை. முல்லை மலர் கூட அரும்பில்தான் மணத்தை காட்டும். நீ என் பிள்ளை, நான் சொல்வதை கேள். அனைத்திற்கும் விமோச்சனங்கள் உண்டு. கிடைக்கின்ற மறுவாய்ப்பை நீ பயன்படுத்திக்கோ. கடந்தவைகளை காற்றில் களைந்துவிட்டு உன் முயற்சி கணைகளோடு மறுவாய்ப்பை பயன்படுத்திக்கோ. வாய்ப்பு என்பது நிறைய உள்ளது. வாழ்க்கை ஒரு வட்டம். சந்தோஷமாக வாழலாம் மட்டும் நினைக்காதே, உங்களுக்கும் அந்த நிலைமை வரும். வாழ்க்கை ஒரு வட்டம். உன் எதிரிகளுக்கு இந்த நேரத்தில் தான் சொல்லணும். கடலாக இரு, நதியாக இரு, சக்கரம் போல் சுழன்று மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையில் ஆயிரம் கவலைகள் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லையே. ஆயிரம் கவலைகளையும் தாண்டி ஆயிரம் இன்பங்கள் வரும். இரும்பு என்றாலே துருப்பிடிக்கத்தானே செய்யும். மரம் என்றாலே கரையான் அரிக்கத்தானே செய்யும். மரம் வாழவில்லையா? இரும்பு யாரிடமும் இல்லையா? கவலையே படாதே. உன் மனது நல்ல மனது, நல்ல மனது நல்ல விஷயத்தை தான் நினைக்கணும். இங்கு பிறக்கும் மனிதர்கள் எல்லோருமே வாழ்க்கை வாழ்வது ஒரே ஒரு முறைதான். வாழ்க்கை ஒன்றுதான். ஓடும் குதிரை மட்டும் வெற்றியை பறிக்காது. ஏன்னா அங்கே பந்தயத்தில் பல குதிரைகள் கலந்து செல்லும். அந்த குதிரையில் நீயும் ஒன்று. நாளை என்று தள்ளினால் நாட்கள் மட்டுமே நகரும். இன்றே என்று துள்ளினால் இமயமும் உனக்கு ஏந்து கொடுக்கும். கவலையே படாதே, கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. நான் சொல்வதையெல்லாம் கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளைய விடியல் உனக்கான விடியல். உன் விருப்பத்தை நிறைவேற்றுவேன். உனக்கான அற்புதம் நிச்சயமாக நடக்கும். இந்த வாய்ப்பையும் தவறவிட்டால் உன் சாயி நான் பொறுப்பல்ல. நான் அருள்வாக்குத்தான் தருகிறேன். உனக்கு முடியாததை முடித்து காட்டுவேன். அதிசயங்களை நடத்துவேன். உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.